வணக்கம் என் ஆரிய நட்புகளே, சகோதர சகோதரிகளே, எனது அருமை மாப்பிள்ளைகளே, அனைவருக்கும் காலை வணக்கம். இப்போ நான் ஒரு விஷயம் சொல்ல போகிறேன். இந்த விஷயத்தை கேட்டிங்கன்னா இப்போ நானே அந்த விஷயத்துலேருந்து இன்னும் நான் வெளியில் வரலை. அந்த அளவுக்கு இதை சூர்யாக்கிட்டையும் சொல்லிட்டேன். அவளும் பிரம்ம பிடிச்சி போன மாதிரி உட்காந்துருக்கா. அவளும் நான் சொன்ன விஷயத்தை கேட்டுட்டு அதுலேருந்து இன்னும் வெளியே ரிலீஸ் ஆகி வரலை. நீங்கள் சொல்லுவீங்க உடனே வழக்கம் போல் மாமா வந்து உருட்ட போகிறாரு எதையோ. இது உருட்டு கிடையாது. உண்மையிலேயே நேற்று நைட்டு நடந்த உண்மையான சம்பவம். அதைத்தான் இப்போ உங்கள்கிட்ட சொல்ல போகிறேன். கேட்டால் உங்களுக்கும் அதே மாதிரி உறைஞ்சு போய் நீங்கள் உட்காந்துருவீங்க. அதிர்ச்சியில் என்ன செய்யறதுன்னே தெரியாமல் இப்படி நடந்திருக்குமான்னு சொல்லி யோசிப்பீங்க. அந்த மாதிரி ஒரு முக்கியமான விஷயம் நடந்துச்சு. என்னால் என்னையவே நம்ப முடியலை. நானே என்னை அடிக்கடி கிள்ளி பார்த்துக்கிறேன். காலையிலேருந்து ரொம்ப அழுதுட்டேன். அழுது அழுது இந்த என் கண்ணை பாருங்கள், செவந்து போய் கிடக்குதா. அதாவதுங்க, நேற்று நைட்டு கேக்கு வெட்டணுமா 6 மணி லைவில், 6 மணி லைவ்லையா 9 மணி லைவில் சூர்யாவோட பர்த்டேக்கு 8 கேக்கு வச்சு கேக்கு வெட்டினோம். நான் அவளுக்கு ஊட்டி விட்டேன், அவள் எனக்கு ஊட்டி விட்டா. என் காலில் விழுந்தா, ஆசீர்வாதம் வாங்கினா, நான் குங்குமம் வச்சேன். எல்லாமே வந்து வழக்கமாக நடக்கிற விஷயந்தான். அதையும் மீறி ஈசு காலில் சில பேர் விழ சொன்னீங்க, ஈசு கால்லையும் விழுந்தா. வீட்டுக்கு வேலை பார்க்க வர்றவங்க வேலைக்காரம்மாங்கிறது கூட இல்லாமல் நான் பெத்த தாயா, எங்கள் அம்மாவா, ஒரு மாமியாரா, அந்த அம்மாவை நினச்சி அந்த அம்மா காலில் விழுந்தா ஈகோ பார்க்காம கௌரவம் பார்க்காம, அதுவும் உங்களுக்கு எல்லாத்துக்குமே நல்லா தெரியும். அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு, ஒரு விஷயம் நல்லா யோசிச்சு பாருங்க. அந்த லைவ் ஓடிக்கிட்டு இருக்கும்போதே நான் தான் சொன்னேன், எங்கள் எல்லார் பேரையும் சொன்னான். அதாவது தங்கச்சிங்க, நான் விஜயலட்சுமி விஜய் அப்படி இப்படின்னு ஒரு சில பேர்களை சொன்னேன், மாப்பிள்ளைகளை சொன்னேன். அவளும் அவளுடைய தங்கச்சிகள் விழுதுகள் பேரெல்லாம் சொன்னா. கடைசியாக நான் என்ன சொன்னேன், எங்கள் அம்மாவுக்கு ஒரு துண்டு கேக்கு ஊட்டியிருப்பா, ஜவஹர் நிசான்னு சொல்லி பேரை சொல்லி ஊட்டுப்பா அப்படின்னு சொல்லி சொன்னா இல்லையா. சரின்னு சொல்லி அவளும் வந்து அந்த லைவில் கேக் எடுத்து, இந்தாங்க மாமி கேக்கு சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி ஒரு பேருக்கு ஒரு லைவில், அந்த அம்மா இறந்து போய் 1 1.5 2 வருஷம் ஆக போகுது, ஒரு பேச்சுக்கு கேக்கு சாப்பிடுங்க மாமி அப்படின்னு சொல்லி ஊட்டுற மாதிரி ஒரு ஆக்ஷன் போட்டுட்டு சரின்னு சொல்லிட்டு போய் படுத்துட்டோம். அதுக்கப்புறம் நைட்டு எல்லா கேக்கையும் எடுத்துகிட்டு போய் அக்கம் பக்கத்து வீடுகள் அங்கிட்டு இங்கிட்டு எங்கள் சொந்தக்காரவங்களில் எங்களுடைய நெய்பர்ஸ், அதாவது பக்கத்து வீட்டுக்காரவங்க எல்லாத்துக்குமே கொண்டு போய் கேக்கை டிஸ்போஸ் பண்ணோம். ஒரு 6 கேக்கை கொடுத்தாச்சு. மீதி 2 கேக்கு இருந்துச்சு. 2 கேக்கில் வந்து ஒரு பாதி கேக்கை அந்த ஒரு எல்லோ கலரில் தேன் கலர் கேக்கு இருந்துச்சுல அது, அப்புறம் ஒரு வயலட் கலர் கேக்கு அதில் கொஞ்சம், மெர்சிமா வாங்கி கொடுத்த கேக்கு அதில் கொஞ்சம், இந்த 3 கேக்குலையும் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு அரை அரை கேக்கு, நல்லா கேட்டுக்கோங்க, இங்கே தான் நீங்கள் பாயிண்டை நோட் பண்ணணும். அரை அரை கேக்கு 3 கேக்குலையுமே மீதி கேக்கை பூரா முழுசு முழுசாக ஈசுக்கு ஒரு கேக்கை முழுசாக கொடுத்து விட்டாச்சு. மீதி கேக்கை பூரா பக்கத்தில் வீட்டுக்காரம்மாவுக்கு ஒரு கேக்கை முழுசாக கொடுத்தாச்சு. இது போக அங்கிட்டு இங்கிட்டு இருக்க வந்தவங்களுக்கெல்லாம் கொடுத்தது போக மொத்தம் 8 கேக்கில் 1.5 கேக்கு போக மீதி 6.5 கேக்கு எல்லாத்துக்குமே டிஸ்போஸ் பண்ணிட்டோம். அந்த 1.5 கேக்கை 3 பாகமாக உள்ளதை அப்படியே தூக்கி ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சாச்சுங்க. நல்லா கேட்டுக்கோங்க. வச்சுட்டு நாங்களும் போய் படுத்துட்டோம். தூங்கிட்டு இருக்கோம். அசந்து நானும் காலையிலேருந்து இங்கேருந்து திருப்பரங்குன்றம் கோயிலுக்கு போனது, அப்புறம் வந்து அந்த அம்மன் மெஸ்ஸில் வாங்கின சாப்பாடை போய் பூரா டிஸ்போஸ் பண்ணது, அதுக்கப்புறம் வந்து வீட்டுக்கு வந்து கேக்கெல்லாம் வாங்கிட்டு வந்து லைவ் போட்டது எல்லாமே முடிஞ்சு நைட்டு படுக்கும்போது 12:30 மணி இருக்கும். நாங்களும் கொஞ்சம் நேரம் பேசிக்கிட்டு இருந்துட்டு, இதே வந்து இப்போ பர்த்டேக்கு உங்கள் அம்மா இருந்திருந்தா இவ்வளோ நல்லா இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி அவளும் கேட்டா. நானும் அந்த எங்கள் அம்மாவை பற்றி பேசுனதோடு அப்படியே படுத்துட்டேன். இப்போ யாரையாவது ஒருத்தவங்களை பற்றி பேசினோம்னா, இதை நான் சொல்கிறது உண்மை, யாரும் வந்து என்னை கிண்டல் பண்ணவோ கேலி பண்ணவோ கூடாது. நடந்த விஷயத்தை சொல்கிறேன், சரியா? ஒருத்தவங்க இப்போ இருக்காங்க, அவங்க இருக்காங்களோ இல்லையோ, இப்போ நான் ஒரு உதாரணத்துக்கு யாரையோ நினச்சிக்கிட்டு நான் படுக்கிறேன்னா கனவுல அவங்க வருவாங்க. ஒரு கிரிக்கெட் பிளேயர் டெண்டுல்கர் இருக்கிறாரு, அவரை வந்து கிரிக்கெட் விளையாடுறதை பார்த்து நான் படுத்தேன்னா அவர் என் ஞாபகத்தில் வருவார். டோனியை நினச்சி படுத்தா டோனி வருவார், ரஜினி நினச்சி படுத்தா ரஜினி வருவார். ஏன் இலக்கியாவை நினச்சி படுத்தா இலக்கியா வரும், சிலுக்கை நினச்சி படுத்தா சிலுக்கு வரும், டிஸ்கோ சாந்தியை நினச்சி படுத்தா டிஸ்கோ சாந்தி வரப்போகுது, ராஷ்மிகா மந்தையனை நினச்சி படுத்தா அவங்க வரப்போகிறாங்க. இது இயற்கை. நம்ம யாரை பற்றி நினைக்கிறோமோ அதுதான் நம்ம மூளையில் ஓடிக்கிட்டு இருக்கும். இன்றைக்கி எதை பற்றி பேசுகிறோமோ எதை பற்றி யோசிச்சுக்கிட்டு இருக்கோமோ அது ஓடும். அப்போ அவள் வந்து எங்கள் அம்மாவுக்கு ஒரு கேக்கை ஊட்டின மாதிரி நினச்சி அதை நினச்சிக்கிட்டு நைட்டு வந்து எங்கள் அம்மாவை பற்றியே பேசிக்கிட்டு படுத்தோமா, கரெக்டாக கனவுல எங்கள் அம்மா வந்துருச்சு. ரொம்ப நாள் கழிச்சு வந்த உடனே என்னைய பார்த்துட்டு, ஏண்டா எனக்கும் ஒரு ஆசை இருக்குடா அப்படின்னுச்சு. என்னம்மா சொல்லுமா அப்படின்னு சொல்லி கேட்டேன். இவ்வளோ பேருக்கு வந்து என்னை வந்து எனக்கு லைவில் வந்து கேக்கு ஊட்டினீங்களே, எனக்கு என்னுடைய இறந்து போன அந்த வில்லாபுரத்தை தான் எங்கள் அம்மாவை அடக்கம் பண்ணியிருக்கு கபர்ஸ்தானில். அந்த இதில் வந்து என்னைக்காவது ஒரு நாள் 1.5 வருஷம் ஆச்சு, என்னுடைய நினைவிடத்துக்கு வந்து என்னைய பார்த்து ஒரு ஊதுபத்தி பொருத்தி வச்சு ஒரு பாத்தியா ஓதி எனக்கு ஏதாவது அங்கே வச்சு ஒரு நிறைவேற்றணும் அப்படிங்கிற எண்ணம் உனக்கு இல்லையா? ரெண்டாவது, கேக்கு வெட்டினீங்கல்ல, ஒரு துண்டாவது எடுத்துகிட்டு வந்து எனக்கு வந்து என்னுடைய அந்த பள்ளியாசல் அடக்கம் பண்ண அந்த இடத்துல ஒரு கேக்கு துண்டை வச்சு இவளை கூட்டிகிட்டு, இவ எனக்கு மருமகளோ மருமக இல்லையோ அது ரெண்டாவது விஷயம், இவளை கூட்டிகிட்டு வந்து என்னுடைய சமாதியில் ஒரு எட்டு ஒரு ஆசீர்வாதம் வாங்கணும் நேரில் வந்து அப்படிங்கிற எண்ணமே உங்களுக்கு இல்லையா? சரி, கேக்கு ஊட்டினது ஊட்டினீங்க, எனக்காக நான் வந்து இப்போ எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்குது, எனக்கு வந்து அந்த கேக்கை சாப்பிடணும் போல் இருக்குது, எனக்காக நீ வீட்லேயும் இங்கே எங்கள் அம்மா வீட்லேயும் முந்தி வந்து ஒரு 40 நாளைக்கு வந்து தண்ணி அள்ளி தண்ணி அள்ளி வச்சேன். நான் தான் அள்ளி வைப்பேன் ஒரு செம்பில், டெய்லி ஒரு செம்பு தண்ணி வச்சுட்டு வச்சுட்டு போவேன். அது ஒரு சில நேரம் இருக்கும், ஒரு சில நேரம் குறையும், அது ரெண்டாவது விஷயம். அதே மாதிரி ரம்ஜான் பக்ரீத்துனா எங்கள் அம்மா வீட்டில் வந்து எங்கள் அம்மா போட்டாவுக்கு நேராக கீழே கொஞ்சம் பிரியாணியோ கொஞ்சம் தால்ச்சா தயிர் வெங்காயம் இதை வைப்பேன். ஏதோ நம்ம ஒரு ஆத்ம திருப்திக்காக நீங்களே பார்த்துருக்கீங்கல்ல, ஒரு காக்காய்க்கு எதுக்கு சோறு வைக்கிறாங்க? இந்த அன்னைக்கு கூட வந்து காக்கா கத்துனோடனே எங்கள் அம்மா தான் வருது அப்படின்னு சொல்லி இவ கூட சோறு வைக்கலையா? அன்னைக்கு இவன் எங்கள் அம்மா அவமானப்படுத்திட்டான். அதையும் எங்கள் அம்மா நேற்று சொல்லுச்சு, காக்காவுக்கு வந்து சோறு வைக்கிறேன்னு சொல்லி என்னைய வந்து காக்கான்னு சொல்லி இந்த அண்டங்காக்கா வந்து எதுக்கு என்னை இவ்வளோ கேவலப்படுத்துற, இவளே ஒரு கட்டப்பை கிருப்பி, இவ எதுக்கு காக்காக்கு சோறு வைக்கிறேங்கிற பேரில் என்னை எதுக்கு இன்சல்ட் பண்ணுற? இனி காக்காக்கு சோறு வைக்கிறதா காக்காக்கு மத்திர வைக்க சொல்லு, என் பேரை இழுத்து இந்த ஜவஹர் நிஷா வந்துருச்சுன்னு சொல்றது, இந்த அப்பத்தா வந்துருச்சுங்கிறது, மாமி வந்துருச்சுங்கிறது, இந்த நக்கல் வேலை நையாண்டி வேலையெல்லாம் என்கிட்ட வைக்க வேணான்னு சொல்லிடு அப்படின்ட்டுருச்சு. ஒன்று. ரெண்டாவது, கேக்குன்னு கொடுத்தா ஒழுங்கா வந்து என் சமாதியில வந்து வைக்க சொல்லு. என்கிட்ட இவ்வளவு உன் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கினான்ல, அதே மாதிரி என் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கினான்ல, வாங்கலையில, அப்போ அவளை வந்து ஆசீர்வாதம் இன்னைக்கு வாங்க சொல்லு. அவள் சொன்னானா அவளுக்கு சொந்த வீடு வாங்கி கொடு, இல்லைன்னா வாங்கியே கொடுக்காத. இப்போ நான் வந்ததுக்கு ஒரு துண்டு கேக் எடுத்து சாப்பிட்டு போகிறேன், நீ அங்கே கேக் இல்லைன்னு சொல்லி யாரும் கவலைப்பட்டுறாதீங்க, அதை நான் தான் சாப்பிட்றேன், இது கனவு இல்லை, உண்மையிலே நிஜத்திலேயே நான் வந்து சாப்பிட்ட மாதிரி நினச்சிக்க அப்படின்னு சொல்லிட்டு இவ இன்னமும் இன்னைக்கு வந்து அவ என் சமாதியில் வந்து என்னைய வந்து வணங்கிட்டு போயிட்டானா, என்னைய கும்பிட்டுட்டு போயிட்டானா, அவளை இன்னைக்கு சாயங்காலமே தக் லைஃப் படத்துக்கு, சிம்பு கமல் நடித்த படத்துக்கு இப்போ வந்திருக்காமே அந்த படத்துக்கு கூட்டிகிட்டு போ, படம் நல்லா இருக்குது, ரிசல்ட் நல்லா இருக்குன்னு சொல்லி எங்கள் அம்மா சொல்லிருச்சு. எப்படிம்மா படமே என்ன ரிலீஸ் ஆகலை, உங்களுக்கு எப்படிம்மா தெரியும் அப்படின்னு சொல்லி நான் கேட்குறேன். எங்களுக்கு மேலோகத்தில் முத நாளே படம் போட்டு காட்டிடுவாங்க, அதுக்கப்புறம் தான் இங்கேயே ரிலீஸே ஆகுங்குது எங்கள் அம்மா. ஏன்னா உனக்காக ஒரு சிறு சாம்பிள் சொல்லவான்னு கேட்டுச்சு. சரி இந்த அம்மா உண்மை சொல்லுதா பொய் சொல்லுதாங்கிறதுக்காக சொல்லுமா பாப்போம்ன்றதுக்கு கமல் இருப்பாராம். கமலுக்கு வந்து இந்த பையன் வந்து ஒரு அனாதையாக இருப்பானா, வளர்ப்பு தந்தையாக இவர் வளர்ப்பாராம். இவன் எங்கேயோ கிடப்பானா. இந்த தளபதி படத்தில் வந்து வருது பார்த்தீங்களா, இந்த கூட்ஸ் வண்டியில் வந்து ரஜினியை மஞ்சள் துணியில் கட்டி அப்படியே வாய்க்காலில் விடுறாங்கல்ல, அதை மாதிரி அதோ தெரியுது பாரு வாய்க்கா, அதில் தான் விட்டாங்களாம், என்னை தூக்கி வளர்த்தாங்களாங்கிறல ரஜினி. அதே மாதிரி சிம்புவை வந்து யாரோ அந்த மாதிரி விட்டுட்டு போயிடுறாங்களாம். விட்டுட்டு போன சிம்புவை கமல் தூக்கி வளர்க்குறாராம். வளர்க்கும் போது என்ன ஆகுதுன்னா கமலை வந்து போட்டு தள்ளிடுறாங்களாம். அதுக்கப்புறம் சிம்பு வந்து நான் தான் அங்கே ரங்கராஜன், நான் தான் அங்கே ரங்கராஜ பாண்டியன், சக்திவேல் அப்படிங்கிறாராம். அதனால அந்த படம் முத நாளே அங்கே வந்து போட்டு காட்டிட்டாங்களாம். படம் சூப்பராக இருக்குதான். ஏஆர் ரஹ்மான் மியூசிக்கு, த்ரிஷாவோட ஆக்டிங்கு, அபிராமியோட ஆக்டிங்கு, கமல் கிளைமேக்ஸில் பட்டையை கிளப்பி இருக்கிறாராம். சிம்பு அதுக்கு மேலே வேற லெவலில் நடிச்சிருக்கிறாரு. நீ கூட்டு போய் அவளுக்கு வந்து படத்தை காட்டு, தக்லை படத்தை ஃபுல்லாக வந்து போய் பாருங்க, நல்லா இருக்கு. எதுக்கு இது எப்போ செய்யணும்னு இருக்காங்க. எங்கள் அம்மாவுடைய சமாதியில் வந்து அந்த கேக்கு இருக்குது பார்த்தீங்களா, அதை கொண்டு வந்து எங்கள் அம்மா நைட்டே ஒரு அரை கேக்கை திருட்டு போயிருச்சு. மீதி இருக்கிற அந்த 2 கேக்கில் ஒரு கேக் எடுத்து அரை கேக் எடுத்து சமாதியில் கொண்டு வந்து வச்சுட்டு அதோட வந்து அவளை தக்லை படத்துக்கு சாயங்காலம் கூட்டு போ, இன்னைக்கு ஒரு நாளைக்கு நீ லைவ் போடலாம்னு பரவாயில்லன்னு சொல்லி எங்கள் அம்மா சொல்லியிருக்கு. நான் இதை எதுக்கு சொல்ல வர்றேன்னா, பேரளவுக்கு மாமியாருக்கு சாப்பாடு ஊட்டணும் அப்படிங்கிறது இல்லாமல், மனசில் இல்லாமல் அவங்களுக்குன்னு உண்டான அந்த கடமைகளை செய்யணும். ஏன் இதை நான் சொல்கிறேன்னா, அவங்களுக்கும் அந்த ஏக்கங்கள், அந்த சாப்பிடணும், இந்த பிரியாணி சாப்பிடணும். ஏன்னா அந்த கவுச்சியாக சாப்பிட்டு எங்கள் அம்மா பழகிருக்கும். அதே மாதிரி பால் பாயாசம் முந்திரி பருப்பு போட்டு அதையும் வச்சு கொடுக்க சொல்லியிருக்கு. அதையும் அவள் வச்சு கொடுப்பா. கேக்கை கொண்டு போய் கபர்ஸ்தான் குழிக்கு பக்கத்தில் வப்பா. இது நடக்கும். இதெல்லாம் நடந்தால் தான் அடுத்து அவளுக்கு நான் சொந்த வீடே நான் வாங்கி கொடுக்குறதா ஒரு பிளான் இருக்குது. நான் ஏன் சொல்கிறேன்னா, இதை கேட்டுட்டு காலையில் இந்த கனவை இவகிட்ட சொல்கிறேன். நான் முழிச்சு பார்க்குறேன், படக்குன்னு பூரா கனவு. சே என்னடா அது இவ்வளோ தூரம் அம்மா வந்திருக்கு, ஒருவேளை உண்மையிலே வந்து கேக்கை தின்ட்டு போயிருக்குமோ அப்படின்னு சொல்லி பிரிட்ஜை திறந்து பார்க்குறேன். உண்மையிலே கேக்கு அரை கேக்கை காணோம். அதுலேயே அந்த தேன் கேக்கு, அதுதான் அந்த அம்மாவுக்கு பிடிக்கும் போல், அதனால் தேன் கேக்கை தின்ட்டு போயிடுச்சு. ஸோ நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, இன்னையிலேருந்து எங்கள் அம்மாவுக்கு தினசரி 40 நாளைக்கு, எங்கள் அம்மா 40 நாளைக்கு மட்டும் இல்லை, எங்கள் அம்மாவுடைய நினைவு நாள் வர்ற வரைக்கும் இந்த வீட்டில் ஒரு செம்பில் தண்ணி அள்ளி ஓரத்தில் வைக்க போகிறேன். வச்சுட்டு ஊதுபத்தி பொருத்தி வைக்க போகிறேன். கம்ப்யூட்டர் சாம்பிராணியை பொருத்தி வைக்க போகிறேன். எங்கள் அம்மா போட்டாவுக்கு தினசரி அதை வந்து சாம்பிராணி புகையை போட்டு காட்டி அந்த அம்மாவை தாகத்தை, அதை அந்த அம்மாவுடைய அந்த தண்ணீர் தாகத்தை நான் தீர்க்க போகிறேன். அதே மாதிரி சாப்பாடும் வாங்கிட்டு வாங்கிட்டு வந்து வாரத்தில் ஒரு நாளாவது ஒரு சைவ சாப்பாடோ ஏதோ ஒன்று எங்கள் அம்மாவுடைய அந்த பாதத்தில் வச்சு, இந்த போட்டோவுக்கு கீழே வச்சு அந்த அம்மாவுடைய ஆத்மா சாந்தி அடைக்கிறதுக்காக சின்ன ஒரு பாத்தியா மாதிரி அஜரத்தை கூப்பிட்டு வந்து, ஏன்னா ஏற்கனவே ரொம்ப பேர் சொன்னீங்க, உங்கள் அம்மாவுக்கு 40ஆம் நாள் பாத்தியா நீ ஓதவே கிடையாது, ஓதுனா மாதிரி நீ நடித்த, நீ பொய் பேசியிருக்க, அஜரத்து வந்துட்டு போயிருந்தா நேரம் அதை நீ வீடியோவாக எடுத்து போட்டிருப்பீல, அப்போ நீ போடவே இல்லை. ஆக மொத்தத்தில் உங்கள் அம்மாவுக்கு நீ ஃபங்க்ஷன் வச்சியா வைக்கலையா, 40ஆம் நாள் பாத்தியா நீ ஓதவே இல்லை, இதுதான் உண்மை. அதனால தான் அந்த அம்மாவுடைய ஆத்மா இந்த வீட்டை விட்டு இன்னும் போகாமே இருக்குது. கூடிய சீக்கிரம் உங்கள் அம்மாவோட நினைவு நாள் வர்றதுக்குள்ளே பக்ரீத் அன்னைக்காவது, பக்ரீத்துக்கு உங்கள் அம்மா பேரை சொல்லி நீ ஆடே அறுத்து கொடுக்கணும். ஆனால் அதை நீ இப்போ செய்ய மாட்டே, உனக்கு வசதி கம்மியாக இருக்குது, இப்போதைக்கு வந்து நிறைய செலவுகளும் இருக்குது உனக்கு. அதனால் அடுத்த வருஷம் பக்ரீத்துக்கு ஆடு அறுத்து விடு. இந்த வருஷம் யாராவது அறுக்கிற ஆட்டிலேருந்து கறியை வாங்கி அது மூலியமாக குர்பான் கறியில் அது மூலியமாக பிரியாணி ரெடி பண்ணி உங்கள் அம்மாவுக்கு இந்த இடத்துல வச்சிரு. வச்சு உங்கள் அம்மாவுடைய அந்த அந்த இது பசியை போக்கு அப்படின்னு சொல்லி நிறையா பேர் நீங்கள் சொல்லுவீங்க. கண்டிப்பாக வந்து நான் பண்ண போகிறேன். எங்கள் அம்மாவுடைய ஆத்மாவும் அதனால தான் சாந்தி அடைய போகுது அப்படிங்கிறது எனக்கு நல்லா தெரியும். இன்னையிலேருந்து நான் அதை ஃபாலோ பண்ணுறேன். ஏன்னா பெத்த தாய் இருக்கும்போது தான் அதோட அருமை தெரியாமல் நானே அதை கவனிக்காமல் விட்டுட்டேன். இதுதான் உண்மை. அவங்க இறந்ததுக்கு அப்புறமாவது நம்ம அப்பப்பையாவது நினைக்கணும். நான் தினம் பார்க்குறேன், எங்கள் அம்மாவோட ஃபோட்டோவை பார்க்குறேன், வணங்குறேன், எங்கள் அம்மா ஃபோட்டோ மேலே சத்தியம் பண்ணுறேன், அதெல்லாம் வேறு விஷயம். ஆனால் எங்கள் அம்மாவுக்குன்னு சொல்லி நான் என்ன பண்ணேன்? நான் என்ன மணிமண்டபமாக கட்ட போகிறேன்? ஏதோ ஒரு வேளை சோறு, ஒரு செம்பு தண்ணி, இதை வச்சுட்டேன்னா அந்த அம்மாவுடைய ஆத்மா சாந்தி அடையுங்கிறது என்னோட எண்ணம். அதே மாதிரி அவங்களுக்கு இன்னொரு குறையும் இருக்குது. தன்னுடைய சொந்த மருமக தாலி கட்டி கூட்டிகிட்டு வந்த என் பொண்டாட்டி ஒரு நாளாவது இந்த வீட்டுக்கு வந்து பக்ரீத் அன்னைக்கு இந்த அம்மாவுடைய ஃபோட்டோக்கு முன்னால் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கணுமா. இதுவும் எங்கள் அம்மா சொல்லிட்டு போயிருக்கு. மறக்காமல் சுமி இதை ஃபாலோ பண்ணால் நல்லது. இல்லாட்டினா சுமிக்கு ஏதாவது வாந்தியோ பேதியோ வகுத்தால போகிறதோ இல்லை வேறு ஏதாவது கை கால் வராமையோ இழுத்துக்கிட்டோ ஏதோ ஒன்று ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குதான். அதையும் எங்கள் அம்மா சொல்லிருச்சு. அதனால் எங்கள் அம்மாவுக்கு மரியாதை கொடுக்குறதா இருந்தால், எங்கள் அம்மா இருக்குன்னு நம்பினால், அந்த மாமியாருங்கிற அந்தஸ்து உனக்கு வந்து அவங்க மருமகங்கிற அந்தஸ்தை கொடுத்ததா நீ நினச்சா, சூர்யா வந்து பக்ரீத்துக்குள்ளே அந்த மாதிரி பாத்தியா ஓதனை சோறு வைக்கிறதுக்குள்ளே நீ வந்து பக்ரீத்துக்கு வந்து எங்கள் அம்மாவுடைய காலில் விழுந்து வணங்கி எங்கள் அம்மாவுக்காக பிரியாணியை வந்து வச்சு நீ உன் கையால் எங்கள் அம்மா போட்டாவில் ஊட்டி விட்டு அவங்கள ஆசை தீர பார்த்து ரெண்டு சொட்டு கண்ணீர் வடிச்சிட்டு போ. அப்போ தான் உனக்கும் நல்லது நடக்கும். இல்லைன்னா எங்கள் அம்மா சொன்ன மாதிரி உனக்கு நீ ரத்தம் கக்கி தான் சாவ. பார்த்துக்க சுமி, அவ்வளோதான் சொல்ல முடியும். பக்ரீத்துக்கு அதே மாதிரி நான் கொண்டு வந்து கொடுக்குற பிரியாணியவும் வேணான்னு சொல்லிடக்கூடாதான். அதே மாதிரி நான் என்ன வாங்கி கொடுத்தாலும் வாங்கிக்கிறணுமா. ரெண்டாவது என் பேரன் பிறந்த நாளுக்கு என்னை கூப்பிடணுமா. என்னை கூப்பிட விடாமல் தடுக்கிறவங்க யாராக இருந்தாலும் அவங்களும் ரத்தம் கக்கி சாவாங்கன்னு சொல்லி எங்கள் அம்மா சொல்லிருச்சு. ஸோ இன்றைக்கி நான் சொல்கிறது தான், பர்த்டே 9ஆம் தேதியா நான் வருவேன், என்னை நீங்கள் கூப்பிடணும். கூப்பிடலைன்னா பின் விளைவுகளை நீங்கள் யோசிக்க வேண்டியதுதான். அதே மாதிரி பக்ரீத்துக்கும் நான் வாங்கி கொடுக்குற பிரியாணியை சாப்பிடுங்க. இல்லைன்னா எங்கள் அம்மா வீட்டுக்கு வாங்க. பிரியாணி பாக்கெட்டு போடுறதுக்கு ரெண்டு பேரும் ஒன்றா உட்காந்து பாக்கெட்டு போடணும்னு எங்கள் அம்மாவோட ஆசை. அது நடக்குமா நடக்காதுன்னு தெரியலை. இந்த பக்கம் ஒரு மருமகளும் இந்த பக்கம் ஒரு மருமகளும் ரெண்டு பேரும் உட்காந்து சுமி பிரியாணியை போடட்டும், நீ சூர்யா தால்ச்சா ஊற்றட்டும், சுமி தயிர் வெங்காயம் வைக்கட்டும், சூர்யா வந்து பாக்கெட்டை போட்டு டப்பாவில் வைக்கட்டும். வச்சு விட்டுட்டு சுமியை கிளம்ப சொல்லிடுங்க. சூர்யாவும் நீயும் போய் காரில் போய் இந்த இப்போ எப்படி நேற்று போய் எல்லா பேத்துக்கும் சாப்பாடு கொடுத்தாங்க, அதே மாதிரி நீ சூர்யாவும் போய் கொடுங்க அப்படின்னு சொல்லி எங்கள் அம்மா சொல்லிருச்சு. ஸோ எங்கள் அம்மாவோட ஆசை சின்ன மருமக ரெண்டாவது மருமக கூட தான் நான் வந்து பக்ரீத்து கொண்டாடணுமா, சாப்பாடு பொட்டலங்களை கொடுக்குறதும் அவங்கள வச்சு தான் கொடுக்கணுமா. இதுதான் அந்த அம்மாவோட ஆசை. இதுக்கு மேலே வந்து நீங்கள் இதில் ஏதாவது ஒன்று தப்பாக நடந்தாலோ மாற்றி நடந்தாலோ தெய்வ குத்தம் மாதிரி இது அம்மா குத்தமாகி போயிடும். பார்த்துக்கோங்க. சொல்ல வேண்டிய கடமைக்கு நான் சொல்லிட்டேன். இன்றைக்கி படத்துக்கு போகிறது உறுதி. பக்ரீத்துக்கு சுமி இந்த வீட்டுக்கு வரணுங்கிறது எழுதப்படாத விதி. அதே மாதிரி நானும் சூர்யாவும் போய் பாக்கெட் போட்டு பிரியாணி கொடுக்க போகிறது அதை அம்மாவுடைய சித்தம், வாக்கு கொடுத்துருச்சு. இதில் எது பெசகுனாலோ பெசர்னா அதுக்கு பேர் என்ன சொல்லுவாங்க, தவறுனாலோ, இதில் வந்து எல்லளவு கடுகளவு மாறினாலோ அதுக்கு உண்டான பலனை சுமி அனுபவிச்சுக்கிறோம். எனக்கு நான் நல்லவனாக நடக்கணுங்கிறது என் விருப்பம். நான் இதில் ஒரு விஷயத்தில் கூட நான் மாற்றம் இல்லை. பிரியாணி ரெடி பண்ணுறது ரெடி பண்ணுவேன், சூர்யாவை கூப்பிட்டு வர்றது கூப்பிட்டு வருவேன். பார்ப்போம், ஒரு அரை மணி நேரம் பார்ப்போம். சுமி வந்து அவளாக கிளம்பி வந்து பாக்கெட்டு போட்டு பிரியாணி ரெடி பண்ணான்னா சந்தோஷமாக கொண்டு போய் நாங்கள் ரெண்டு பேரும் கொடுக்குறோம். இல்லை வேணும்னா நீயும் கூட வர்றதா இருந்தால் வா, நாங்கள் பிரியாணியை கொடுத்தா நீ தண்ணி பாட்டில் கொடு, போகிற வழியில் உன்னை இறக்கி விட்டுறேன் பாத்திமா காலேஜுக்கிட்ட, அப்படியே இப்போ சேர ஆட்டோவில் வீட்டுக்கு போயிரு, நாங்கள் இந்த பக்கம் திருநகருக்கு வந்துடுறோம். இதுதான் எங்கள் திட்டம். இதுக்கு மேலே நீ ஏதாவது இதில் மாற்றி நடந்தால் அதுக்கு உண்டானதை நீ அனுபவிச்சுக்க, அவ்வளோதான் நான் சொல்லுவேன். என்ன மக்களே, நான் பேசுனது எங்கள் அம்மா கனவுல வந்தது எல்லாம் உண்மைன்னு நினைக்கிறவங்க மாத்திரம் கமெண்ட் பண்ணுங்க. இதில் எதுவுமே உண்மை கிடையாது. இவன் ஏதாவது உருட்டுனான்னு நினச்சிங்கன்னா தயவுசெய்து கமெண்டில் வந்து மாத்திரம் காரி துப்பிடாதீங்க, எனக்கு தேவையே கிடையாது. நான் பேசுகிறது என் தங்கச்சிங்க நம்புவாங்க, என் மாப்பிள்ளைங்க நல்ல மாப்பிள்ளைங்க நம்புவாங்க. இந்த ரைடு வித் சிவிக்கு, இந்த மீடியா கேமு, மீடியா கேம் நம்ப மாட்டேன். ரைடு வித் சிவிக்கு, அப்புறம் என்ன சில பேர் அவன் ஒருத்தன் தான் நம்புறான் போல, வேற எவனுமே நம்ப மாட்டேன். சரி, அவன் நம்பினா போதும் எனக்கு, ஏதோ மற்றவன் எவனும் நம்ப மாட்டேன். என் தங்கச்சிங்க பூரா பேர் நம்புவீங்க. இப்போ நான் சொன்ன விஷயங்களை என் தங்கச்சிகளுக்காக தான் இந்த வீடியோவே. நீங்கள் நம்புவீங்கிற நம்பிக்கையில் தான் நான் பேசியிருக்கேன். கண்டிப்பாக உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். அம்மாவோட ஆத்மா சாந்தி அடையணும்னா சுமி இந்த வீட்டுக்கு வந்தே ஆகணும். பிரியாணி படையலை வந்து செஞ்சே ஆகணும். பார்சலை நான் போட்டு கொடுத்தே ஆகணும். ஓகேவா? Thank you so much. Bye. 6 மணி லைவ்ல சந்திப்போம். பாய்.